Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் எப்படி செய்யலாம்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இது வந்து என்னுடைய ஸ்டைலில் நான் பண்ணுறது. இது வந்து பார்த்திங்கன்னா நோ ஆயில் நோ பாயில்னு சொல்லுவாங்களே, அந்த மெத்தட்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா சுகரு, பிபி இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இருக்காது. மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் செய்யக்கூடிய துவையல் ஐட்டம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். இது வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பழையது தயிர் சாதம், அப்புறம் வந்து இட்லி தோசை, அது எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கறி குழம்பு வச்சோன்னா இந்த துவையல் செய்வோம். அதுக்கப்புறம் பிரியாணிக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த துவையல் சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து தேவையான அளவு கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கடையில் வந்து நம்ம காய்கறி வாங்கினா கொஞ்சம் கொடுப்பாங்க இல்லையா, அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 பத்தை தேங்காய் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவு புளி, உங்களுக்கு எப்படி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி புளி வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு சின்னதாக வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், அதுக்கப்புறம் ஒரு பூண்டு, ஒரு 2 பல்லு பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி இருந்தால் இஞ்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சின்னதாக ஒரு பல்லு பூண்டு சைஸ்க்கு நீங்கள் வந்து இஞ்சியும் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக லைட்டாக தண்ணி விட்டு நல்லா கொரகொரப்பாக நல்லா அரைச்சிக்கோங்க. வெங்காயம் வந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே போடக்கூடாது. வெங்காயம் வந்து கடைசியாக தான் போடணும். கடைசியாக போடும்போது வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஒரு கரக்கு முறக்கு அவ்வளோதான், ஒரு இதுதான், ஒரு ஓட்டு தான் ஓட்டணும் மிக்சி ஜாரில். சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான கருவேப்பிலை கொத்தமல்லி சட்னி வந்து ரெடி ஆகிடுச்சு. புதினா துவையலும் இதே மாதிரி தான், இதே மெத்தேடு தான், அதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், சூப்பரான கருவேப்பிலை கொத்தமல்லி துவையல் வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இதை வந்து எப்படி வேணாலும் நீங்கள் வந்து வெறும் சாப்பாடில் கூட நீங்கள் போட்டு சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி தான் பண்ணணும். நான் வந்து இந்த ஸ்டைலில் தான் பண்ணுவேன். இப்போ பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நான் கொஞ்சோண்டு ரைஸ் போட்டுக்கிட்டேன். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த துவையலை வச்சுட்டு ஒரு அப்பளம் தான் வச்சு சாப்பிட்டேன். ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுங்க. நம்மளால் வந்து வீட்டில் செய்கிற சமையல் வந்து எப்போதுமே நமக்கு வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கும். ரொம்பவே உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கும். இதில் வந்து எந்த ஒரு கெமிக்கல் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. ரொம்பவே ஈஸியாக பசிக்குது அப்படின்னா ஒரு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம். இது வந்து பேச்சுலர்ஸ் கூட வந்து பார்த்திங்கன்னா ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்மளுடைய zeeya's kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.